மார்கழி கனவு முப்பது நாள் முப்பது பாடல். இன்னைக்கு இருபத்தி நாலாவது பாட்டு. அன்று இவ்வுலகம் அளந்தாய். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குனிலா எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றுன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோ ரெம்பாவாய். மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட உன்னோட அந்த மூணு அடியால மூணு உலகத்தையும் அளந்து எல்லாமே உன்னுடையது அப்படின்னு உணர்த்தின கண்ணா, உன்னோட திருவடிகளை நாங்க வணங்குறோம். ராவணன் கிட்ட இருந்து சீதையை மீட்டு வர்றதுக்கு இலங்கைக்கு போய் அவனை வெற்றி அடைஞ்ச அந்த வீரத்தையும் வணங்குறோம். சக்கர வடிவுல வந்த சகடன், கண்ணுக்குட்டியா வந்த வத்சாசுரன் எல்லாத்தையும் அழிச்சியே, உன்னை போற்றி கும்பிடுறோம். இந்திரன் அனுப்பின பெருமழையிலிருந்து ஆயர்பாடி மக்களை காப்பாத்துறதுக்காக அந்த கோவர்தன மலையையே தூக்கி கொடையா பிடிச்ச உன்னோட இரக்க குணத்தையும் அந்த பலத்தையும் என்னன்னு சொல்றது? இப்படி உன்னோட வீர செயல்களை பாடி உன்னோட அருளை வேண்டி இங்க வந்திருக்கோம், கொஞ்சம் இரக்கம் காட்டக்கூடாதா? இந்த பாட்டை போற்றி பாசுரம் அப்படின்னு சொல்றாங்க. இதை தினமும் நம்ம பாராயணம் செஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லது. அது கூடவே குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்தா சின்ன வயசுல இருந்தே எல்லாத்துக்கும் உதவணும் அப்படிங்கிற குணம் குழந்தைகளுக்கும் வளரும் இல்லையா? இனி நாளைக்கு இன்னொரு பாட்டோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.